வணக்கம் நண்பர்களே, ஈரோட்டிலிருந்து உங்கள் கோபையா பேசுகிறேன். Astro Tamizha யூடியூப் நேயர்களுக்கு என் மனமார்ந்த வணக்கங்களும் ஆசீர்வாதங்களும். நண்பர்களே, இப்பொழுது நாம் ஏழரை சனி, எங்கே போனாலும் ஒரே ஏழரைப்பா அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறீங்களே, அவங்களுக்கு என்ன இந்த ஏழரை சனி உண்மையிலேயே துன்பம் செய்யுமா, இல்லை நன்மை செய்யறதுக்கு என்ன வாய்ப்பு? இல்லை பெரிய பெரிய நிகழ்வெல்லாம் பாருங்க, ஏழரை சனியில தான் சில பேருக்கு கல்யாணம் ஆகுது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில தான் குழந்தை பிறக்குது, ஏழரை சனியில தான் வீடு கட்டுறான், ஏழரை சனியில தான் ஒரு பெரிய நிறுவனத்தை தொடங்குறான், நல்லா இருக்கிறான். இது எப்படி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே சனி பகவான் ஒரு நன்மையான கிரகம். உங்களுக்கு தீமை செய்யறது அவருடைய நோக்கமே இல்லை. நீங்கள் என்ன கர்மா ரீதியில் நீங்கள் முன் ஜென்மத்தில் அல்லது உங்கள் அப்பா அம்மா, இந்த கர்மான்னு ஒன்று சொன்னால் அது கர்ம ஜோதிடமாய் போயிரு. கர்மான்னு என்ன சொல்றோம்னா, நீங்க செய்த வினைகள் நல் வினைகளா இருந்தா அதை தர்றதுக்கு தான் அவர் ஏழரை சனியா வர்றார். சார், நான் போன ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தேனோ அப்படின்னு நீங்க வருந்துறீங்கன்னா, போன ஜென்மத்தில் செய்த பாவங்களை இந்த ஜென்மத்தில் கொடுக்கறதுக்கு அவர் ஏழரை சனியா வருவார், அஷ்டம் சனியா வருவார். இந்த ரெண்டு தான் கான்செப்ட். இப்போ ஏழரை சனியா வரும் பொழுது நீங்க போன ஜென்மத்தில் நல்லது செய்திருந்தா அது பூரா இப்போ என்ன இருக்கும், சூப்பராக நன்மையாக அமைஞ்சிட்ருக்கும். அதே ஏழரை சனி இருக்குது, போன ஜென்மத்தில் பூரா தப்பு பண்ணியிருக்கீங்க, அல்லது உங்கள் அப்பா உங்கள் தாத்தா இந்த வகைகள்லாம் கொஞ்சம் தவறு இருக்குதுன்னா அதை கொடுக்கறதுக்கு வரார். மற்றபடி சனி பகவான் உங்களுக்கு நன்மை, நீங்கள் என்ன கேட்டாலும் நன்மை செய்யறதுக்கோ என்ன கேட்டாலும் தீமை செய்கிறதோ அவரோட வேலை இல்லை. அவருடைய வேலை என்னன்னா, எனக்கு இந்த உத்தரவு இருக்குது, இதை நிறைவேற்றுறதுக்காக நான் வந்திருக்கேன், இவ்வளவுதான் அவருடைய வேலை. அப்போ தீமை செய்தவர்களுக்கு ஒரு தீமை நடக்குது. இப்போ இன்னைக்கு பாருங்க, மகர ராசிக்கு இப்போ ஏழரை சனி இருக்குது, கும்ப ராசிக்கு ஏழரை சனி இருக்குது, மீன ராசிக்கு ஏழரை சனி இருக்குது. அப்படின்னா இந்த ஏழரை சனி வரும் காலங்களில் யாருக்கெல்லாம் ஏழரை சனி வந்து நன்மை செய்யும் அப்படின்னா, தப்பு பண்ணுறவனுக்கு தீமை ரெடியாக இருக்கும். நீங்கள் தவறான எண்ணங்களை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, சந்திரன்னா மனசு, சனினா இருட்டு, இருட்டு மனசுக்காரரா நீங்கள், உங்களுக்கு தீமை வரும். கல் மனசு, சனினா கல், சந்திரன்னா மனசு, கல் மனசுக்காரரா. சந்திரன்னா தாய், சனினா கைவிடப்படுதல். உங்கள் தாயாரை நீங்கள் கைவிட்டவரா. சந்திரன்னா நெஞ்சு, நெஞ்சஞ்சாம மற்றவர்களுக்கு துரோகம் செய்பவரா நீங்கள். இவங்களுக்கு தான் சனி பாதிப்பு அதிகம். இதெல்லாம் இல்லை சார், எல்லாரும் நல்லா இருக்கட்டும், நானும் நல்லா இருக்கேன் அப்படின்னு நீங்கள் இருக்கீங்களா? உங்களை என்ன செய்யும் ஏழரை சனி? ஒன்றும் செய்யாது.
உங்களுக்கு நன்மையே கொடுக்கும். இதில் தான் முதல் சுத்து, இரண்டாவது சுத்து, மூன்றாவது சுத்துன்னு பிரிக்கிறாங்க. இப்போ முதல் சுத்தை என்ன சொல்கிறான்? அது கண்டச்சனி அப்படிங்கிறான். மங்கு சனி, கண்டம், பிரச்சனைகள் தருங்கிறான். முதல் சுத்து 30 வயசுக்குள்ளே வரும். முதல் சுத்து நமக்கு அனுபவங்கள் இருக்காது. சனி முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்ல அனுபவங்களை, சனினா தொழில், சனினா அனுபவம், அனுபவங்களை தர்றதுக்கு தான் சனி பகவான் வராரு. இப்போ உங்களுக்கு அனுபவம் இருக்காது. முதல் ஏழரை சனி நடக்குது. சனினா தொழில். இப்போ இவர் என்ன பண்ணுவார், நான் தொழில் பண்ணுறேன் அப்படின்ட்டு முதல் சுற்றுல செய்யும்போது ஏதேனும் ஒரு சின்ன சின்ன சறுக்கல்களை கொடுப்பார். அது முன்னாடி நீங்கள் கெட்டது செஞ்சுருந்தா தான். எனக்கு 10ஆம் பாவம் நல்லா இருக்குது, பூர்வ புண்ணியம்னா 5ஆம் பாவங்க. உங்களுக்கு ஏழரை சனி கெடுக்குமா நல்லது செய்யுமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? யாரும் சொல்லாத ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்கிறேன். யாருமே இது வரைக்கும் சொன்னது கிடையாது, ஜோதிடர்களுக்கே தெரியாது. இப்போ என்கிட்ட ஏழரை சனி வந்தால் இப்போ வீடு கட்டுப்பாமே, ஏழரை சனி வருது, கல்யாணம் பண்ணிக்க சார், குழந்தை ஆகும் சார், தொழில் ஆரம்பி. இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த உண்மையும் இன்றைக்கி இந்த Astro Tamizha யூடியூப் சேனல் பார்க்குறவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு, அதையும் சொல்ல போகிறேன். என்னென்னா, பூர்வ புண்ணியம்னா 5ஆம் பாவம். 5ஆம் பாவம் வலுத்தவர்களுக்கு எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, 5ஆம் பாவம் வலுத்தவர்களுக்கு, ஏன்னா 5ஆம் பாவம் வலுக்குதுன்னாவே இப்போ மேச லக்கணம் அல்லது மேச ராசியாக இருந்தால் சூரியன் உங்களுக்கு நல்ல நிலையில் இருந்தால் ஏழரை சனி உங்களை பாதிக்காது. ரிஷப ராசியாக இருக்கீங்க அல்லது ரிஷப லக்னமாக இருக்குது, புதன் நல்லா இருந்தால் ஏழரை சனி உங்களை பாதிக்காது. மிதுன லக்னம் அல்லது மிதுன ராசியாக இருக்கீங்க, சுக்கிரன் நல்லா இருந்தால் ஏழரை சனி உங்களை பாதிக்க போவது இல்லை. ஏழரை சனி உங்களை பாதிக்க போவது இல்லை. அதே சமயம் கடக லக்னம் கடக ராசியாக இருந்தால் செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருந்தால் ஏழரை சனி உங்களுக்கு பாதிக்காது. சிம்ம லக்னம் குரு உங்களுக்கு நல்லா இருந்தால் ஏழரை சனி உங்களை பாதிக்காது. கன்னியா லக்னம் கன்னியா ராசி சனி பகவான் உங்களுக்கு நல்லா இருந்தால் ஏழரை சனி உங்களை பாதிக்காது. துலா லக்னம் துலா ராசி அதே சனி பகவான் உங்களுக்கு நல்லா இருந்தால் ஏழரை சனி உங்களை பாதிக்காது. விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி குரு நல்லா இருந்தால் உங்களை ஏழரை சனி பாதிக்காது. உதாரணம் வேணுமா? விருச்சிக லக்னத்துக்கு வந்தோன்னு உதாரணம் கேட்குறேன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா இப்போ தானே உங்களுக்கு புரியும். ஏன்னா சில பேர் மோடி ஐயாவோட ஜாதகமே பொய்ங்கிட்டாங்க. ஏன்னா ஏழரை சனியில் அவருக்கு எந்த பாதிப்பும் அல்ல அப்படின்னா ஏன் தெரியுமா? விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி அவருடைய குரு நாளில் கும்பத்தில் சுய பலத்தில் அற்புதமாக இருக்கார். எப்படி? ஒரு கேந்திராதிபதியான குரு 2 5க்குரிய அந்த 5க்குரிய குரு நாளில் மோடி ஐயாவுக்கு சூப்பராக இருந்தார். ஏழரை சனியில் அவர் இரண்டாவது முறையாக பிரதமரானார். இப்போ நான் சொல்கிற கான்செப்ட் உங்களுக்கு புரியுதா? ஜோதிடர்களுக்கு நண்பர்களே, நான் சொன்னக்கூடிய இந்த பலனானது ஜோதிடர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா யாருக்குமே தெரியாது. அனுதினமும் இந்த ஜோதிடத்தை போட்டு புரட்டி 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 1000 ஜாதகங்களை பார்த்து எனக்குள்ளாரையே இதெல்லாம் இப்படித்தான் இப்படித்தான் நினச்சி தான் இந்த பலனை எடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். ஏழரை சனியில் தானே பிரதமரானார் நம்ம பிரதமர். அந்த ஜாதகத்தையே தப்புங்கிறாங்க ஐயா. அந்த ஜாதகம் உண்மைதான், அதனால தான் அவர் பிரதமராக இருக்கிறாரு. ஏழரை சனி தான் அவருக்கு பிரதமரை கொடுத்தது. ஏன்னா அவருடைய 5ஆம் பாவாதிபதி நாளில், 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியம் மிகச் சிறப்பாக ஒரு கேந்திராதிபதி ஒரு கோணத்தில் இருக்கிறாரு. ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் இருக்கிறார். ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் வந்து கும்பத்தில் இருக்கிறாரு. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குறார். பாதிக்கலையே. அப்போ விருச்சிக லக்னத்துக்கு குரு நல்லா இருந்ததுன்னா ஏழரை சனி மிக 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 அருமையான வேலையை பண்ணும். தனுசு லக்னம் அல்லது தனுசு ராசிக்கு செவ்வாய் நல்லா இருந்தாருன்னா கட்டாயம் என்ன ஆக போகிறதில்ல, ஏழரை சனி பெருசாக ஒரு பாதிப்பையும் தராது. மகர லக்னம் மகர ராசிக்கு சுக்கிரன் நல்லா இருந்தாருன்னா ஏழரை சனி பெரிய பாதிப்புகளை தராது. கும்ப ராசி அல்லது கும்ப லக்கணத்துக்கு புதன் சூப்பராக இருந்தால் ஏழரை சனி எந்த காலத்துலையும் பாதிக்காது. மீன லக்கணம் அல்லது மீன ராசிக்கு சந்திரன் நல்லா இருந்தால் ஏழரை சனி எந்த பாதிப்பையும் தராது. இதுக்கு இந்த மாதிரி அனுபவம் உள்ள ஜோதிடர்கிட்ட நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்து, சார் என்ன ஆகும் எனக்கு ஏழரை சனி அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏழரை சனியில் லக்கு, ஏழரை சனி உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க நான் தயாராக இருப்பேன் சனி பகவான். நீங்கள் ஏன்னா சனினா சோம்பேறி, சந்திரன்னா மனசு. அப்போ இந்த மனசுக்குள்ளே ஒரு சோம்பேறி போகும்போது தூங்கலாம்ப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அதுதான் ஏழரை சனி. அப்போ ஏழரை சனி காலத்தில் என்ன பண்ணணும்? தூங்கக்கூடாது. நல்ல நேரம் நடக்கிறப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு 5ஆம் அதிபதி நல்லா இருந்துருச்சுன்னா தூங்காமல் பணம் அதிகமாக பண்ணுறதுக்கு என்ன வழியோ உழைச்சிக்கிட்டே இருக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ அதே ஏழரை சனி தப்பாக இருக்குது. இப்போ என்கிட்ட வந்து ஜோதிடம் பார்க்குறீங்க, ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது, வந்து ஜோதிடம் பார்க்குறீங்க, உங்களுக்கு 5ஆம் அதிபதி சரியில்லை, அப்போ நீங்கள் கட்டாயம் கஷ்டம்தான் பட போகிறீங்கன்னு அர்த்தம். இது பாருங்கள், சனி பகவான் வந்து தனித்து ஒரு செயலையும் செய்ய மாட்டார். இப்போ சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கிறாரு. அவருக்கு அந்த ஜாதகருக்கு 6ஆம் அதிபதி திசா புத்தியோ 8ஆம் அதிபதி திசா புத்தியோ 12ஆம் அதிபதி திசா புத்தியோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதில் பாதகாதிபதி நடக்குது, அப்போ ஏழரை சனியும் வருது. அப்போ இவர் பண்ண தீமைக்கெல்லாம், இவ எல்லா மனிதனும் ஒரு தீமையை பண்ணித்தானே தீருவான். இப்போ தீமைனா யாருமே தீமை இல்லாமல் இருக்கிறான்னா ஒரு யோகியாக இருப்பான், அப்படி இல்லைன்னா குழந்தையாக இருக்கும், எந்த தீமையும் இருக்காது. அப்போ தீமை இருக்கும், அந்த தீமைக்கு உண்டான கொஞ்சமாவது ஒரு பலனை அவர் கொடுப்பார். ஆனால் சாதாரணமாக 6, 8, 12 திசையெல்லாம் நடக்கலை, 5ஆம் அதிபதி திசை நடக்குது, அல்லது 5ஆம் அதிபதி சாரத்திலிருந்து எனக்கு திசை நடத்துது, அல்லது 5ஆம் அதிபதி பார்வையிலிருந்து திசை நடத்துதுன்னா உங்களை ஏழரை சனி ஒன்றும் செய்யாது. அதை விட்டு போட்டு அங்கே போ இங்கே போய் எங்கேயும் போக வேணாம், நீ உன் தொழிலை பாரு. எங்கிட்ட வந்து 5ஆம் அதிபதி நல்லா இருக்குது, அந்த திசை நல்லா இருக்குதுன்னா தொழில் பண்ணு, வீடு கட்டு, கல்யாணம் பண்ணு, எல்லாமே நடக்கும். A to Z எல்லாமே நடக்கும். அப்படி நடந்த எத்தனையோ ஜாதகத்தை நான் பார்த்துருக்கேன். ஏழரை சனி கெடுத்துரும், ஒன்றும் கெடுக்காது. மோடியாவுக்கே கெடுக்கல, உங்களுக்கு என்ன கெடுக்க போகுது? பிரதமர் ஆக்கி விட்டுருக்குது. அதுக்கு லாஜிக் புரிஞ்சுக்கோங்க. 5ஆம் இடம் நான் செய்த பூர்வ புண்ணியம், முன்னாடி செய்த கர்மா, நன்மையா தீமையா, நான் சேர்த்து வச்சிருக்கிற பேங்க்கில் சேர்த்து வச்சிருக்க கோடிக்கணக்கான ரூபா அது. அதுலேருந்து நான் இப்போ எடுத்து எனக்கு தேவையானதெல்லாம் பண்ணிட்டு போயிட்டுருப்பேன். அப்போ நல்லது நான் சேர்த்து வச்சிருக்கும் காலங்களை சனி பகவான் அவர் காலன். அப்போ என்ன அர்த்தம்? இந்த டைமில் உனக்கு இதை கொடுப்பேன், இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவார். இப்போ தீயது நடக்குது சார், ஏழரை சனி வந்துச்சு, தீயது நடக்குதுன்னா ஏற்கனவே நீங்கள் தீமை பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் முதல் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு 6, 8, 12 பாதகம் இந்த மாதிரி திசா புத்திகள்லாம் நடக்குது, அல்லது சனி திசையே நடக்குது, அதில் பிரச்சனையாக இருந்ததுன்னா என்ன சார் பண்ணுறது அப்படின்னா சோம்பேறித்தனத்தை எடுக்கணும். சனினா சோம்பல், சந்திரன்னா மனசு. மனசை விரக்தி அடைய விடக்கூடாது. மனசை விரக்தி அடைய மட்டும் விட்டுறாதீங்க. எந்த சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, மனசை விரக்தி அடைய விடாதீங்க. அதிக நேரம் தூங்காதீங்க. இந்த ரெண்டையும் நீங்கள் தவிர்த்தாவே ஒர்க்கை அதிகம் பண்ணுங்க. ஒரே இடத்துல உட்காராதீங்க, போயிட்டே இருங்க. ஒர்க்கை அதிகம் பண்ணுங்க. பண்ண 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 இந்த சனி உங்களை ஒன்றும் செய்ய போவது இல்லை. சரி, ஏழரை சனி வந்துருச்சு, உடனே என்ன பண்ணுங்க, ஒரு இன்சூரன்ஸ் போடுங்க. சனி என்றால் இன்சூரன்ஸ். சார், ஒரு பெரிய தொழிற்சாலை வச்சுருக்கேன், ஒரு பெரிய கிளைண்ட் கோயம்புத்தூரில் இருக்கார். அவர் ஏழரை சனி காலங்களில் என்கிட்ட வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது நான் சொல்கிறேன், சார் உங்கள் தொழிற்சாலைக்கு சரியான இன்சூரன்ஸ் போட்டுக்கோங்க, அதில் விபத்து நடக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறோம். சொன்ன உடனே அவர் இதை கேட்டு தொழிற்சாலைக்கு சரி சாமி போட்டிருக்கேன் சாமி அப்படின்னு போயிட்டார். பார்த்தா அவர் போட்டிருக்காரு, அடுத்த வருஷம் ரெனியூவல் பண்ணாமல் மறந்து விட்டுட்டார். 4 பேர் அவுட்டு. கையிலிருந்து கிட்டத்தட்ட பல லட்ச ரூபா கொடுத்தார். அவர் என்ன பண்ணார், அதிலிருந்து ஒரு 100 கிளைண்ட் எனக்கு அனுப்புகிறார். இப்படி வந்து சாமி சொன்னார், தொழிற்சாலைக்கு ஒழுங்காக எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் போடுங்கன்னாரு. நான் போட்டேன், அதை ரெனியூவல் பண்ணல. அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி அந்த தொழிற்சாலையில் விபத்து நடந்தது, 4 பேர் அவுட்டு, பல பணம் போச்சு. அதே இன்சூரன்ஸ் நான் கட்டியிருந்தேன்னா எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு பல கிளைண்ட்ஸ் எனக்கு அனுப்புனார். அது மாதிரி நீங்கள் ஏழரை சனி காலத்தில் போட்டுக்க வேண்டியது இன்சூரன்ஸ். உங்களுடைய இன்சூரன்ஸை சரியாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா சனினா ஆயுள் காப்பீடு, சனினா ஆயுள், ஆயுள் காரகன். இப்போ ஆயுள் இன்சூரன்ஸ் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க, மெடிக்ளைம் பாலிசி ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. இதெல்லாம் எதுக்குன்னா அஷ்டம சனிக்காரன் மெடிக்ளைம் போட்டுக்குங்க, ஏழரை சனிக்காரன் ஆயுள் இன்சூரன்ஸ் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் தொழிற்சாலையில் லேபருக்கு சரியான இன்சூரன்ஸ் போட்டு வைங்க. ஏன்னா சனினா லேபர், இது கூட இல்லை நண்பர்களே. சனினா லேபர், சந்திரன்னா அவங்க மகிழ்ச்சி. சந்திரன்னா ஒருத்தரோட மன மகிழ்ச்சியை குறிப்பிடுறேன். உங்கள் லேபரை மன மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. ஒன்றுமே இல்லை. அவர் கேட்குறார், சார் இன்றைக்கி ஒரு நாள் லீவ் வேணும், கொடுங்க, அனுப்புங்க, போட்டும் அனுப்புங்க. சார் கொஞ்சம் போனஸ் ஒரு 5% சேர்த்தி கொடுங்க, கொடுங்க. இந்த ஏழரை சனியில் அள்ளி கொடுக்கும் வள்ளல் மாதிரி நீங்கள் இருக்கணும். நீங்கள் கொடுக்க கொடுக்க அப்படியே பன்மடங்கு திரும்பி வந்துடும் நண்பர்களே. கொடுக்க கொடுக்க சனி பகவான் ஏழரை சனியில் எவர் ஒருவர் தானங்களை அதிகம் செய்கிறாரோ அது மாதிரி பன்மடங்கு திரும்ப உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஏழரை சனிக்கு இன்னும் எளிய பரிகாரங்கள். சந்திரன் என்றால் பால், சனி என்றால் எருமை. அப்போ எருமை மாட்டு பால் யூஸ் பண்ணாத, ஏன்னா ஏற்கனவே இது சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். நல்லா எருமை தயிரை நல்லா போட்டு நல்லா சாப்பிட்டு மத்தியானம் படுத்து தூங்கிட்டா அப்புறம் எங்கே போய் வேலையை பார்க்குறது? ஸோ எருமையினுடைய விஷயங்களை நல்லா பார்த்துங்க நண்பர்களே. எல்லாமே பரிகாரம் தான், இயல்பான பரிகாரங்கள், வெற்றி தரும் பரிகாரங்கள். அதை குறை. அப்போ சனினா நீங்கள் வந்து அசைவம் சார்ந்த உணவுகளை சொல்லும். அதிகமான அசைவ உணவை குறைச்சிக்குங்க. சாப்பிடவே சாப்பிடாதீங்கன்னு எதையுமே சொல்லு. உணவினால் ஒருவர் தோற்று போகிறதோ, உணவினால் ஒரு கஷ்டம், அதை சொல்ல. ஆனால் குறைச்சிக்குங்க, குறைச்சிக்குங்க. அதே மாதிரி சனி இரவு, சனினா இரவு, சந்திரனா பார்ட்டி, தண்ணி பார்ட்டி போகாதீங்க. ஏழரை சனி என்ன பண்ணிடும்? ஒன்றும் பண்ணாது, ஒன்றுமே பண்ணாது. இன்னும் சிறப்பானது ஒன்று சொல்கிறேன், கேட்குறீங்களா? உங்களுக்கு வாழ்வாங்கு வாழ்கிறதுக்கு வாழ்த்து கிடைக்கும். சந்திரன்னா தாய், சனினா கால். வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அம்மா பக்கத்தில் உட்காந்து செத்த நேரம் அவங்க காலை பிடிச்சி விடும், உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். வீட்டிலையே இருக்குங்க தெய்வம்.
வீட்லேயே தெய்வம் இருக்குது. கொஞ்ச நேரம் காலை பிடிச்சி விடுங்க. சார், எங்கள் அம்மா காலை பிடிச்சா என் பொண்டாட்டி முறைக்கிறா சார். உன் பொண்டாட்டி காலையும் தான் போய் பிடி, இன்னும் பெஸ்ட்டு, ரொம்ப நன்மையாக இருக்கும். என்ன தப்பு? ஒரு தவறு இல்லையே நண்பர்களே. உண்மையிலேயே சனி என்றால் கால், சந்திரன் என்றால் தாய். பிடிச்சி விடுங்க சார். அதெல்லாம் கஷ்டம் சார், வேண்டாம். தாய்க்கு செருப்பு வாங்கி கொடுங்க, நல்ல அருமையான செருப்பு வாங்கி கொடுங்க. செருப்பு சனி, சந்திரன் தாய். வேண்டாம் சார், எனக்கு தாய் இல்லை, தாய்மார்களுக்கு வாங்கி கொடுங்க. எத்தனை தாய்மார்கள் செருப்பு இல்லாமல் ரோட்டில் போகிறாங்களா? செருப்பு வாங்கி தான்மா வச்சுக்குமா, போடுமா, போட்டு நடமா. ஒரு மகர ராசி பெண்ணுக்கு இப்போ கல்யாணம் நடந்தது. ஹைதராபாத்லேருந்து அவங்க வராங்க. அந்த பொண்ணுகிட்ட நான் சொல்கிறேன், அம்மா நீ ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுமா ஒரு முதியோர் இல்லத்துக்கு அப்படின்னு சொன்னேன். உடனே அந்த பொண்ணு, சார் எங்கள் அப்பா வந்து ஒரு தள்ளு வண்டி கடை தான் வச்சுருக்காரு, வாஷிங் மிஷின் ஒரு 20,000 30,000 வரும், அந்தளவுக்கு வாய்ப்பு இல்லை சார் அப்படின்னு சொல்லுது. சரிம்மா, நீ ஒரு முதியோர் இல்லத்தில் போய் ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு மட்டும் அவங்க துணியை துவைச்சி போடுவியான்னு கேட்டேன். சார் கட்டாயம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னுச்சு. சரி போய் பண்ணுமா அப்படின்னு. பண்ண என்ன சார், உனக்கு அற்புதமான கணவன் கிடைப்பாம்மா, அதுவும் பேங்க் வேலையில் இருக்கிற கணவன் கிடைப்பாம்மா அப்படின்னு. சார் எனக்கு வயசு 30 ஆச்சு, இனி என்ன சார் நடக்க போகுதுன்னு அது கேட்குது. 30 வயசில் நீங்கள் சொல்கிறது நடக்குமா, எங்களுக்கு வசதியும் இல்லை, இது நடக்குமா சார்னு கேட்குது. நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க நண்பர்களே. அந்த பொண்ணு ஒரு 7 மாதம் தான் பண்ணியிருக்கும். இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கில் இருக்கிற ஒரு மேனேஜர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அவர் அந்த பொண்ணை. இது என்ன சொல்கிறது, ஆச்சரியம். அந்த பொண்ணு இப்போ வந்தால் கூட நம்மளுக்கு நேராக வந்து காலில் விழுந்து இது பண்ணுது. இதெல்லாம் சொல்லும்போது நமக்கே புல்லரிக்குது. அப்போ என்ன நடந்திருக்குது அப்படின்னா, சந்திரன் அப்படின்னா துணி சுத்தம், சனினா முதியோர், சனி சந்திரன் அதை இயக்கிறோம். முதியோருக்கு ஒரு துணியை துவைச்சு போடு, 7ஆம் அதிபதி சந்திரன், அதை இயக்கிறோம். இயக்கும் பொழுது அவங்களுக்கு கல்யாணம் நடக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஏழரை சனி நேரங்களில் ஒரு முதியோர் இல்லத்துக்கு போங்க, அவங்களோட கொஞ்ச நேரம் பேசுங்க, கொஞ்ச நேரம் அவங்களுக்கு அந்த துணிகளை துவைக்கிறதுக்கு உண்டான அந்த சந்திரன், சந்திரன்னா சுத்தம் நண்பர்களே, சுத்தமாக இருக்கிறது. நீங்கள் ஏழரை சனி காலத்தில் சுத்தம் குறையும். அல்லது சுத்தத்தை பார்த்து மனைவி இந்த மாதிரி இருக்கிறா, இந்த பாருங்க அழுக்காக இருக்குது, அழுக்காக இருக்குது, ஏன் சுத்தம் பண்ணல அப்படின்னு சண்டை வரும். ஏன் நீங்கள் அந்த சுத்தம் பண்ணக்கூடாதா? இன்னும் சிறப்பாக ஒன்று சொல்லட்டுமா? இதை விடவும் ஒரு சிறப்பாக, சனினா கழிவறை, சனினா கழிவறை, சனிக்கிழமை, சந்திரன்னா சுத்தம். நீங்கள் யூஸ் பண்ணுற டாய்லெட்டை நீங்களே கழுவிடுங்க, நீங்களே கழுவிடுங்க, நீங்களே சுத்தம் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக ஏழரை சனி என்ன பண்ணிடும் பார்ப்போம். ஏழரை சனியா நீயா நானா பார்க்கலாம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ஏழரை சனியில் தானே நம்ம பிரதமர் இந்தியாவே சுத்தம் இந்தியாவே சுத்தமானது கழிப்பறை கட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தாரா? ஏழரை சனி பீரியடில் தானே அவர் கழிப்பறை கட்டுறாரு. இந்தியா முழுக்க ஸ்வச் பாரத் கட்டினாரா? காரணம் என்ன?
இதுதான் நண்பர்களே, அவர்களெல்லாம் ஜோதிடத்தின் மூலியமாக வெற்றி பெறும் பொழுது நாம் ஒரு எளிய மக்கள் ஜோதிடத்தின் மூலமாக மிக பெரும் வெற்றிகளை பெற முடியாதா என்ன? பெறலாம். அதே போல் சனி என்றால் அழுக்கு, சந்திரன் என்றால் பால். அப்போ பாலோடு அழுக்கு சேரும் பொழுது அது தயிராகிறது. அப்போது குழந்தைங்களுக்கோ அனாதை ஆசிரமங்களுக்கோ தயிர் சாதம் தானம் செய்தால் கூட இந்த ஏழரை சனியானது மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு தருகிறது. மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு தருகிறது. நீங்கள் பாருங்கள், ஏழரை சனி வரும்பொழுது தான் உடம்பு கொஞ்சம் பெருசாகும். சனினா வெயிட், சனினா வெயிட், வெயிட் கொஞ்சம் கூடும், அல்லது தலை கொஞ்சம் பாரமாகும், அல்லது கால் என்னமோ பிடிச்ச மாதிரியே இருக்குது. ஒன்றும் பண்ணாதீங்க, டெய்லி கொஞ்ச நேரம் நடந்துட்டு வாங்க. பாதச்சனி கொஞ்ச நேரம் போய் நட, செருப்பு தானம் கொடு. ஜென்மச்சனி டெய்லி தோப்பு கரணம் போடு, காதை பிடிச்சி தோப்பு கரணம், சரியாக போயிடும். இப்படி எளிமையான பரிகாரங்கள் எண்ணற்றது இருக்குது, எண்ணற்ற பரிகாரங்கள். ஏழரை சனிக்கு நீங்கள் கோயிலுக்கு தான், கோயிலுக்கு போங்க. நான் எந்த கோயிலுக்கு போகிறதையும் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். தாராளமாக கோயிலுக்கு போங்க, யாரும் உங்களை வேண்டான்னு சொல்லல. சனியை பொறுத்த வரைக்கும் முதியவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, உடல் ஊனமுற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, பாதச்சுவடு செருப்பு வாங்கி கொடுக்கறது, இது எல்லாமே உங்களுக்கு ஏற்பட்ட கர்மாவை குறைக்கும். அதுலேயும் குறிப்பாக சனி சந்திரன்னா அன்னதானம்ங்கிறான். அன்னதானத்தை செய்ய செய்ய, எப்போ சார் அன்னதானம் பண்ணணும்? ஏழரை சனி நடக்கிறவன் தெரியுமா உங்களுக்கு? அமாவாசையில் அன்னதானம் பண்ணணும். சனி என்றால் இருட்டு, சந்திரன் என்றால் உணவு. அப்போ அமாவாசையில் அன்னதானம் பண்ணால் இவனுடைய எல்லா பிரச்சனையும் தீருகிறது அப்படின்னு அர்த்தம். இது மாதிரி பலாயிரக்கணக்கான பரிகாரங்கள் இருக்குது. எளிமையாக வலிமையாக சொல்ல முடியும். இன்னும் அடுத்த நிகழ்வுகளில் அடுத்தடுத்து இந்த Astro Tamizha சேனலில் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே.